ஹாய் வணக்கம் மக்களே. நம்ம இப்போ வந்து கோழிக்கு வந்து கூண்டு கட்டலான்ட்டு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் பேசிகிட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா என்ன பண்ணுறாங்க, நான் கட்டித்தரேன்டா அப்படின்னு சொன்னாங்க. திடீர்னு என்ன பண்ணாங்க, வீட்டில் கொஞ்சம் செங்கல் இருந்ததா, அதனால் செங்கல் வச்சு கட்டலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து இது ஈஸியாக ரிமூவ் பண்ணணும், வேறு இடத்துக்கு மாற்றணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணோன்னா சிமெண்ட்டால் கட்டினோன்னா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, மண்ணாலே கட்டிக்கலாம், வேறு இடத்துல ரிமூவ் பண்ணணுன்னா இப்போ டக்குன்னு மாற்றிக்கலாம், இந்த இடத்துல டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா வேறு இடத்துக்கு மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணாலே கட்டுறதுக்கு எங்கள் அப்பா வந்து இப்போ வந்து அந்த கொல்லையில் ஒரு குழி கொட்டி அதில் மண்ணெலாம் கொஞ்சம் நல்லா வெட்டி அதில் சிமெண்ட்டாக வச்சு கட்டுறதுக்கு பதிலாக பழைய மண் வீட்டெலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி கட்டலான்ட்டு பிளான் பண்ணிவிட்டு அதேமாரி ரெடி பண்ணியிருந்தாங்க. ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக விட்டுட்டு நாளைக்கு கட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் காஞ்சதுன்னா நல்லா ஃபுல்லாக கொஞ்சம் இதாக ஈஸியாக இருக்கும் கட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அதுக்கான பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக போட்டு நல்லா மிதித்து விட்டுட்டு அப்படியே விட்டோம்னா ஊறிடும், நாளைக்கு இதுலேருந்து கட்டணுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே மக்களே, இதுலேருந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது கட்டி முடிக்கிற வரைக்கும் எப்படி இருக்குன்னு அடுத்தடுத்த வீடியோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுற மக்களே. Thank you மக்களே.